ஒரே கடவுளை விசுவசிக்கின்றேன். ஆனால் அந்த ஒரே கடவுள் மூன்று ஆட்களாக இருக்கிறார் என்ற மறைபொருளை கடவுளே நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இயேசு வழியாக அந்த முழு வெளிப்பாடு வந்தது. இயேசுவினுடைய திருமுழுக்கின் போது, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் பூரிப்படைகிறேன் என்கிறார். தபோர் மலையிலே இயேசு மறு உருவான பொழுது, இவரே என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவி சாயுங்கள். அந்த தூய ஆவியானவரின் துணையால் இயேசு மனிதராக தூய கன்னிமரியாளுடைய வழியாக பிறந்து வருகிறார். எனவே தந்தை, மகன், தூய ஆவி என்ற இந்த மூன்று ஆட்களும் நாம் சின்ன குறிப்பிடத்திலே திருமறை சுவடியிலே படித்தது போல ஒரே ஞானம், ஒரே வல்லமை, ஒரே சித்தம், ஒரே தெய்வீகத்தன்மை இதோடு இருக்கிறார்கள். மூன்று ஆட்கள், ஆனால் ஒரே கடவுள். இதற்கு மேல் இந்த உண்மையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முயற்சி செய்யவும் முடியாது. தந்தையாகிய இறைவனுடைய திட்டம், இயேசு வழியாக வந்த மீட்பு, தூய ஆவியின் வழியாக கிடைக்கின்ற வழிநடத்துதல், நாம் மீட்பு பெற, நாம் கடவுளை அன்பு செய்ய, கடவுள் பெயரால் பிற மனிதரை அன்பு செய்ய, நம்முடைய வாழ்வை அர்த்தத்தோடு வாழ இது போதும். இதை ஏற்றுக்கொள்வோம். ஒரு நாள் முகமுகமாய் இந்த ஒரே கடவுளை மூன்று ஆட்களாக பார்க்கும் பேறு நமக்கு கிடைக்கும். அப்போது வணங்குவோம், ஆராதிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியார் என்றென்றும் போற்றப்படுவாராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.